வணக்கம், welcome to Nixon media. நீண்ட நாட்களுக்கு பிறகு நானும் என்னோடய நண்பர்களெல்லாம் சேர்ந்து சமைக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணோம். சரி, என்ன சமைக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணப்போ கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டுமேனு சொல்லி வாத்துக்கறியும் கிழங்கும் சமைக்கலாம்னு சொல்லி நாங்கள் முடிவு பண்ணோம். அப்படியே கிழங்கு வாங்குறதுக்காக ஒரு கடைக்கு போனோம். அங்கே நல்ல சூப்பரான வயல் கிழங்கெல்லாம் இருந்தது. என்ன விலைன்னு சொல்லி கேட்டோம். கிலோ நாற்பது ரூபான்னு சொன்னார். ஓகே, எடுத்தால் கொஞ்சம் பெரிய கிழங்கு எடுப்போம்னு சொல்லி என் நண்பர் சொன்னார். அப்படியே பெரிய கிழங்கு எடுத்தோம். மொத்தம் பதினஞ்சு கிலோ நாங்கள் வாங்கினோம். சரி, ஓகே. அடுத்ததாக வந்து மார்த்தாண்டத்தில் இருக்கக்கூடிய மதிய ஏஜென்சிக்கு வந்து நாங்கள் வாத்து வாங்கலாம்னு சொல்லி போனோம். அங்கே போனப்போ வாத்து இல்லை தம்பி, கோடைக்காலம் ஆரம்பித்தாச்சு, அதனால் வந்து ரொம்ப கிராக்கின்னு சொன்னாங்க. சரி, வந்தது வந்தோம், வெறும் கையோடு போனால் எல்லாம் ஏமாந்த மாதிரி ஆயிரும். அதனால் வாங்கோலி வாங்க நாங்கள் முடிவு பண்ணோம். ஒரு கிலோ வாங்கோலி எவ்வளோன்னு சொல்லி கேட்டோம். முந்நூற்றம்பது ரூபான்னு சொன்னாங்க. மொத்தம் அஞ்சரை கிலோ இருந்தது. சரி தூக்குங்கன்னு சொன்னோம். அந்த வாங்கோலியை கூட்டிலேருந்து வெளியே எடுக்கிறதுக்கு அவருப்பட்ட பாடு பெரிய பூகம்பம் மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ பவர் அதுக்கு. நேராக கொண்டு போய் வாங்கோலிய கதை முடிச்சுட்டாங்க. அப்படியே அவங்க வந்து அதை சுடுதண்ணில் போட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சு ஒரு மிஷினில் அங்கே தூக்கி போட்டாங்க. எல்லா ரெக்கையும், ஐ மீன் அதோட தூவல் எல்லாமே போய் ஒரு பியூட்டி பார்லர்லேருந்து ஒரு பொண்ணு எப்படி அழகாக வெளியில் வருமோ அதை மாதிரி இருந்தது. அதை கையில் தூக்கி பிடிக்கிறதுக்கு என் நண்பனுக்கு அவ்வளோ சந்தோஷம். கடைசி அதை கட் பண்ணி நாங்கள் ஸ்பாட்டுக்கு கொண்டு வந்தோம். இங்கே வந்து நாங்கள் ஸ்பாட்டுக்கு வந்தப்போ மற்ற நண்பர்கள் எல்லாமே தேவையான உபகரணங்களோட காத்திருந்தாங்க. அப்படியே நாங்கள் வரிசையாக போனப்போ காட்டில் வீரப்பனும் அவன் கூட்டாளியும் போன மாதிரி இருந்தது. அப்படியே நடந்து போய் நாங்கள் ரீச் ஆனது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் சூப்பரான ஒரு ஸ்பாட்டு. அப்படி இருக்கும்போது எங்களோட நண்பர், அவர் ஒரு செஃப், அவர் அங்கே அங்கே வந்தார். ஏற்கனவே வந்து அவர் பல ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வந்து நல்ல அனுபவம் உள்ள ஒரு அனுபவசாலி. இப்படி ஒரு நண்பர் கிடைக்கிறதுக்கு நாங்கள் எல்லாம் கொடுத்து வச்சுருக்கணும். அப்படியே வந்து நேரம் ஆக ஆக எல்லா நண்பர்களும் ஒன் பை ஒன்னாக வர ஆரம்பித்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எங்கள் வேலையை ஆரம்பித்தோம். நல்லா தண்ணி எடுக்கிறதுக்கு வந்து நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்படியே மலையெல்லாம் தாண்டி போய் ஒரு வீட்டில் இருந்து தான் தண்ணி கொண்டு வரணும். கிட்டத்தட்ட எல்லா நண்பர்களும் ஸ்பாட்டில் வந்தாச்சு. இந்த சமையல் அடுப்பு கூட்டுறதுக்கு வந்து கல் இல்லாமல் இருந்தது. இவ்வளோ பெரிய மலையில் வந்து கல் இல்லாமல் இருந்தது அப்படின்னு சொல்லி நாங்கள் கல்லை தேடி கண்டுபிடிச்சி வந்து அடுப்பை கூட்டினோம். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே காய்கறிகளெல்லாம் நாங்கள் நறுக்க ஆரம்பித்தோம். ஒவ்வொருத்தர் கையில் ஒவ்வொரு காய்கறிகளை கொடுத்து நாங்கள் நறுக்க ஆரம்பித்தோம். ஏறக்குறைய எல்லாமே கட் பண்ணி முடிஞ்சுது. எல்லாம் ஓகே. அப்போ விறகு விறகுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதனால் வந்து ஆள் ஆளுக்கு கையில் கிடச்ச விறவெல்லாம் தூக்கிட்டு வந்தோம். நான் என் வீட்டில் இருந்து ஆயிரம் திட்டு வாங்கி கொஞ்சம் விறவெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். மாஸ்டர் வந்து எண்ணெயை ஊற்ற ஆரம்பித்தாச்சு. குழந்தைங்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எல்லாம் போட்டு மாஸ்டர் கிளற ஆரம்பித்தாச்சு. அழகாக ரெண்டு அடுப்பு, ஒன்றில் வாங்கோலி, இன்னொன்று அடுப்பில் வந்து கிழங்கு வந்துட்டு இருக்கு. இப்போ எல்லா மசாலா ஐட்டம்ஸ் வந்து போட ஆரம்பித்தாச்சு. தக்காளி போட்ட பிறகு தான் கொஞ்சம் கலர்ஃபுல்லாச்சு. நல்லா கிளறின பிறகு நண்பர் வந்து வாங்கோலி அப்படியே வார்ப்பில் போட ஆரம்பித்தாச்சு. இப்போ ஆள் ஆளுக்கு வந்து கிளற ஆரம்பித்தோம். கடைசியாக வந்து மிளகா போட்டாச்சு. இப்போ நானும் என் நண்பர்களும் இலவு காத்த கிளி போல் அப்படியே அடுப்பை பார்த்துட்டே இருந்தோம். வெந்துகிட்டே இருக்குது. நல்லா வேகணும் இல்லையா? இதுதான் சொல்கிறது, சோதனை மேல் சோதனை. கடைசி கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் மழை பெய்ய ஆரம்பிச்சு. இருந்தாலும் நாங்கள் சோர்ந்து போகலை. டார்ப்பா எல்லாம் கொண்டு வந்து நாங்கள் அடுப்பை பாதுகாத்தோம். கடைசியாக நம்ம வாங்கோலையும் கிழங்கும் ரெடி ஆயிடுச்சு. ஒன் பை ஒன்னாக எல்லோரும் டேஸ்ட் பார்க்க ஆரம்பித்தோம். டேஸ்ட்டு பார்த்தப்போ சூப்பராக இருந்தது. எல்லோரும் அவசர அவசரமாக டேஸ்ட்டு பார்க்க ஆரம்பித்தோம். கடைசியில் பிளேட்டு இலைன்னு சொல்லி எல்லாத்துலேயும் டேஸ்ட்டாக பார்க்க ஆரம்பித்தோம். எல்லாமே சூப்பராக இருந்தது. மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. Okay, thank you.
அந்த வான்கோழி இறைச்சியில அந்த மசாலா நல்லா பிடிச்சிருக்கு, சூப்பராக இருக்கு.
ஆ அடிபொலி. கிரேவினா இப்படி தான் இருக்கணும்.
ஆமாம், அருமையான அருமையான சாப்பாடு.
அருமையான கிரேவி.
ரொம்ப நன்றி பென்ஸ் ப்ரோ, பென்ஸ் ப்ரோ ஒன்று.
ஆ அண்ணா ஒரு ஹாய் காட்டணும். ஆ அவ்வளோதான்.